மேஷம் முதல் மீனம் வரை நீங்கள் பன்னிரெண்டு ராசிகள் எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சப்ஜெக்ட் உபாசனா தேவதை. கிட்டத்தட்ட என்னுடைய மாணவர்களுக்கு மாத்திரம்தான் இதை நான் சொல்றது. நான் வேற யாருக்கும் இது சொல்லித்தர மாட்டேன். பரவாயில்ல, தப்பு இல்லை, எல்லாரும் இதை பயன்படட்டும்ங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு நான் சொல்கிறேன். ஏன்னா முதல் முதல் வந்து தேவதை, ஒரு குலதேவதை இருக்கும். அதான் எழுத வேண்டாம், நான் சொல்கிற போது எழுதுங்க. குலதேவதை இருக்கும். குலதெய்வத்தோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நமக்கு வேணும். தெய்வத்தை சுட்டுவது சூரியன் என்றால் குலதெய்வத்தை சுட்டுவது சனி பகவான். உங்க ஜாதகத்துல சனி பகவானை வச்சு உங்க குலதெய்வதை யாருன்னு சொல்லிடலாம். அந்த குலதெய்வத்தை இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சொல்லிடலாம், டைரக்ஷன் சொல்லிடலாம், கிலோமீட்டர் சொல்லலாம். இத்தனை கிலோமீட்டர் உங்க குலதெய்வம் இருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு சனி பகவான் மிக்க உதவி செய்வார். அப்ப தேவ தெய்வம் சூரியன் என்றால் குலதெய்வம் சனி. அது ஒரு சப்ஜெக்ட் இருக்கட்டும். நீங்க அந்த குலதெய்வம், உங்களுக்கு இஷ்ட தெய்வம், உங்க ஊர்ல ஒரு தெய்வம் இருக்கும், உங்க தெருவில் ஒரு தெய்வம் இருக்கும், அதெல்லாம் கும்பிடுவீங்க, ரொம்ப பிரியமா இருப்பீங்க, வருவீங்க போவீங்க. உங்களுக்கு உதவுவதற்கென்றே ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்தை நீங்கள் கண்டறியாததும், அந்த தெய்வத்தை வணங்காததும், அந்த தெய்வத்திடம் சென்று முறையிடாததும் உங்கள் குறைதானே ஒழிய அந்த தெய்வத்தின் குறை அல்ல. அப்ப அந்த தெய்வத்தை நீங்க கண்டுபிடிச்சு அந்த உபாசனா தேவத்தை சிக்குன்னு பிடிச்சிங்கன்னா அற்புதமா ரிசல்ட் கிடைக்கும். அந்த உபாசனா தேவதையை பத்தி ஒரு செய்தி சொல்ல போறேன். பன்னிரெண்டு ராசி எழுதிட்டீங்க. நான் சொல்ல சொல்ல கொஞ்சம் வேகமா எழுதணும். எழுதி முடிச்சுட்டு அதுக்கு நான் விளக்கம் சொல்லுவேன். சரியா? மேஷம் ஸ்ரீ மகாலட்சுமி எழுதுங்க. ஸ்ரீ மகாலட்சுமி, திரு ஆவினன்குடி, பழனி. ரிஷபம் பர்வதவர்தினி, பர்வதவர்தினி ராமநாத சுவாமி. கொஞ்சம் ஸ்பீடு வேணும், வேகமா எழுதுங்க. பர்வதவர்தினி ராமநாத சுவாமி, ராமேஸ்வரம். மிதுனம் காந்திமதி நெல்லையப்பர், திருநெல்வேலி. மிதுனம் காந்திமதி நெல்லையப்பர், காந்திமதி நெல்லையப்பர், திருநெல்வேலி. ஷார்ட்டா எழுதிக்கங்க. கடகம் பாலா திரிபுர சுந்தரி, பாலா திரிபுர சுந்தரி. நெமிலி அரக்கோணம், நெமிலி நேமிலி நெமிலி அரக்கோணம். சிம்மம் ஸ்ரீ லலிதாம்பிகை திருமீயச்சூர். சிம்மம் ஸ்ரீ லலிதாம்பிகை திருமீயச்சூர், திருமீயச்சூர் திருமீயச்சூர் திருமீயச்சூர். கன்னி ஸ்ரீ விஷ்ணு துர்கை பட்டீஸ்வரம், ஸ்ரீ விஷ்ணு துர்கை பட்டீஸ்வரம்.
துலாம் சிங்கப்பெருமாள், சிங்கப்பெருமாள் ஸ்ரீரங்கம் திருச்சி. சிங்கப்பெருமாள் ஸ்ரீரங்கம் திருச்சி. ஸ்ரீரங்கம் போய் இறங்கி அங்க ரங்கநாதர் கோவில் எல்லாருக்கும் தெரியும். சிங்கப்பெருமாள் கோவில் நூற்றுக்கு அஞ்சு பேருக்கு தான் தெரியும். ஸ்ரீரங்கம் இறங்கி சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு போகணும்னு சொல்லி கேளுங்க. ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா ஆட்டோவில் கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க. அற்புதமான தெய்வம். கிட்டத்தட்ட ஸ்ரீ ரங்கநாதர் அங்கே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகுது அப்படிங்கிறாங்க. அதற்கு முன்பு அது ஒரு தீவு, அடர்ந்த வனம் கொண்ட ஒரு தீவு ஸ்ரீரங்கம். அந்த தீவிற்குள் இந்த சிங்கம் இருந்தது. அப்படின்னா இந்த சிங்கம் அதுக்கு முற்பட்டதுன்னு அர்த்தம். அப்ப சிங்கப்பெருமாள் ரங்கநாதனுக்கு முற்பட்டவர்னு அர்த்தம். அப்படிதானே அர்த்தம். அப்படின்னா மிக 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 பழமையான கோவில்னு அர்த்தம். அற்புதமான ஒரு தெய்வம். ஏன்னா அம்பாள் யாரு? ரங்கநாதருடைய பத்தினி யாரு? ரங்கநாயகி சன்னதியின் முன்பாக ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்திலே அமர்ந்து கம்பன் கம்ப ராமாயணத்தை அரங்கேற்றான். ஒரு இடத்துல வரும்போது சீயம் சிரித்தது அப்படின்னார். சீயம்னா சிங்கம், சிங்கம் சிரித்தது அப்படின்னார். எப்பவுமே ஒரு கவிஞன் இருந்தா எங்கேயுமே யாருக்கும் ரெண்டு போட்டி இருப்பாங்கல்ல, அதுல ரெண்டு போட்டிக்காரங்க. சிங்கம் சிரிக்குமா, என்ன பாட்டு எழுதுற நீ அப்படின்னு ஆஃப் பண்ணிட்டாங்க. இது நான் எழுதலை, என் உள்ளிருந்து உள்ளுணர்வா என் அப்பன் எழுதுனது, இதுல குறையேதும் கிடையாது, அதற்கு அவனே பதில் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி வாயை மூடுறாரு கம்பநாட்டாழ்வான். அங்க சிங்கம் சிரிச்சிச்சு. ஸ்ரீரங்க தீவே கிடுகிடுன்னு அடங்கிருச்சாம்மா அந்த சிங்கம் சிரிச்ச உடனே. அத்தனை பேர் ஓடி வந்து கம்பனுடைய காலில் விழுந்தாங்க. சிரிச்சதோடு போதும், அவன் கோவிச்சான்னா கதை முடிஞ்சிடும், தப்பு பண்ணிட்டோம், கண்டிப்பா சிங்கம் சிரிக்கும். சிரிச்சவர் யாரு? அந்த சிங்கம் சிரிச்சது. அப்படின்னா சிங்கப்பெருமாள் அங்க இருக்கிறார், அவரோட சாநித்தியம் அங்க இருக்கு. அந்த சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு போகணும். அடுத்து என்னங்க? விருச்சகம், ஸ்ரீ அலர்மேல் மங்கை, ஸ்ரீ அலர்மேல் மங்கை, அலர்மேல் மங்காபுரம், கீழ் திருப்பதி. ஷார்ட்டா எழுதுங்க, டைம் ஆயிட்டு இருக்கு. தனுசு ஸ்ரீ வாராகி, ஸ்ரீ வாராகி அம்மன், தஞ்சை பெரிய கோயில், உத்தரகோச மங்கை. ரெண்டு ஆலயம் போலாம், தஞ்சை பெரிய கோயிலும் போகலாம், உத்தரகோச மங்கையும் போகலாம். மகரம் ஸ்ரீ ராஜகாளி அம்மன் தெத்துப்பட்டி, ஸ்ரீ ராஜகாளி அம்மன் தெத்துப்பட்டி, ராஜகாளி அம்மன். கும்பம் குற்றாலநாதர் குற்றாலம், குற்றாலீஸ்வரர் குற்றாலம். மீனம் மதுரை மீனாட்சி, மதுரை மீனாட்சி தாயார் மதுரை.
கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ராசிகளுக்கு நீங்கள் பன்னிரெண்டு கோயில்கள், ஆலயங்கள், அங்க இருக்கக்கூடிய தெய்வங்கள் எழுதியிருக்கீங்க. இதை எப்படி how to handle this Upasana தேவதை அது சொல்லி கொடுத்துட்றேன், பார்த்துக்கங்க. பராசர முறையில லக்னா லக்னம் லக்னாதிபதி தான் அந்த உயிர், அதான் உயிர் சார்ந்தது. அப்படிதானே? அப்படித்தானேங்க? லக்னம் லக்னாதிபதி தான் அந்த உயிர், உயிர் தன்மை. பிருகு பிருகு மாமுனிவன் சொன்ன பிருகுவில் போகும் பொழுது ஜீவன் குரு, அங்க லக்னம் கிடையாது, லக்னாதிபதி கிடையாது. ஜீவன் குரு, ஒரு ஆண் குரு, ஒரு பெண் சுக்கிரன். இவங்க ரெண்டு பேர் தான் ஜீவ கிரகங்கள். ஆண் ராசி, ஆண் ஜாதகத்தில் ஆணை பற்றி பேச வேண்டுமா குருவை பார்க்கணும். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் பெண்ணை பற்றி பேச வேண்டுமா சுக்கிரனை பார்க்கணும். இவங்க ரெண்டு பேர்த்த வச்சுதான் சொல்லணும். சரி, உங்கள் ஜீவன் சுகமடையணும், உங்கள் ஜீவனை அபிலாஷைகள் பூர்த்தி அடையணும். அபிலாஷைகள் பூர்த்தி அடையும் இடம் எது? பதினோராம் வீடு. மூணு ஏழு பதினொன்னு. காலபுருஷனுக்கு மூணாம் வீடு என்னது? மிதுனம். அதோட சிம்பல் என்ன? இரட்டை, ரெண்டு பேர். ஏன் ஒருத்தரா அந்த பூ உலகில் வாழ முடியாது? இந்த பூ உலகில் ஒத்த தத்தன தனியா ஒருத்த வாழ்றான்னா அது எப்படி வாழ முடியும்? ரெண்டு பேர் இருக்கணும், அப்பதான் வாழ முடியும். அது ரெண்டு பேரும் ஆம்பளையா, ரெண்டு பேர் பெண்களா, ரெண்டு ஆண் ஒரு ஆணா ஒரு பெண்ணா, ரெண்டு பேர் வேணும். தனிச்சு எப்படி வாழ முடியும்? அப்ப மூணாம் வீட்டுல ரெண்டு பேர் வச்சு ஒரு சிக்னல் கொடுத்தான், ஜெமினி இரட்டையர். அதுக்கு ஐந்தாம் வீடு என்ன? துலாம். அதோடைய சிம்பல் என்ன? அப்படி வாழும் பொழுது நீதியாய் வாழணும், நேர்மையா வாழணும், சத்தியமா வாழணும். அப்படி வாழ்ந்தால் பதினொன்றாம் வீடு கும்பம் என்ற நிறைவை அடைவாய். அதான் இது அழகா சொன்ன வள்ளுவன், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அது என்னது? வைக்கப்படும். அவன் நீதியிலிருந்து பிறழ்ந்து நீதியிலிருந்து மாறி வந்தால் வைத்தது எடுத்து வெளியே எரியப்படும். அதான் மேட்ரு. எவ்வளவு வார்த்தை போடுறா பாருங்க வள்ளுவ பெருமான். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இப்போ இந்த இடத்துல டப்பா, அதுக்குள்ள பொருள் வைக்கிறேன். அந்த பொருளை எந்த எடுத்து வெளியே எறிஞ்சிடலாம். அந்த பொருள் அங்க இருக்கணும்னா அது அந்த தகுதியோடு இருக்கணும். அதோட தகுதி போடுத்துனா, இப்ப இந்த கவருக்குள்ள ஐயாயிரம் இருந்தா நம்ம வாங்கி எங்க வைப்போம்? பாக்கெட்டுக்குள்ள வைப்போம். இது வெறும் கவரா இருந்தா கிழிச்சு போட்டு போயிடுவோம். அப்ப அதுக்குள்ள அந்த ஐயாயிரம் இருக்கிற வரைக்கும் தான் அந்த கவருக்கு பவரு. இல்லைன்னா அது தவறு, அது வேற விதமா போயிடும். சோ என்ன பேசிட்டோம்னா, அந்த குரு உங்களுடைய ஜீவன், ஆண்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்கள் குரு, அந்த குருவு குருதான் ஜீவன். அந்த ஜீவன் இப்பூவுலகில் அவதாரம் எடுத்திருக்கிறது. அதற்கென்று சில அபிலாஷைகள் இருக்கும். அந்த அபிலாஷைகள் எல்லாம் அதை பூர்த்தி செய்வதற்கு என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? அல்லாடிக்கிட்டு இருக்கோம். அந்த தெய்வம் போமா, அந்த தெய்வம் பிடிப்போமா, ஒரு மந்திரவாதி பார்ப்போமா, அவங்கள பார்ப்போமா.
இந்த உபாசனா தேவதையை பிடிங்க, நச்சுன்னு வந்து நிற்கும் அந்த தெய்வம். என்ன வேணுமோ வந்து உங்களுக்கு கொடுக்கும். எனவே செய்தி சொல்றேன், கருத்தா கேளுங்க, கவனமா கேட்டுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் ஆண்களாக இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது குரு எங்கே இருக்கிறாரோ அந்த வீட்டிற்கு பதினோராம் வீடாக எந்த வீடு வருகிறதோ அந்த வீட்டிற்கு சுட்டப்பட்ட தெய்வமே உங்கள் உபாசனா தெய்வம். ரெண்டு உதாரணம் பார்ப்போம். சார், உங்களுடைய உங்களுடைய குரு எங்க இருக்கார்? இங்க துலாத்துல குரு இருக்கும்போது நீங்க பிறந்திருக்கீங்க, ரைட்டா? எயிட்டி டூவா? ம் எயிட்டி டூவில் குரு இருக்கும் துலாத்துல. எங்க எல்டி ஐயா குருராமசுப்பு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தினுடைய கௌரவ தலைவர், அவரை இங்கே இந்த சபையில் நினைவு கூற வேண்டும். ஏன்னா குருவை மறந்த வித்தை குருட்டு வித்தை. போற போக்குல ஒரு விட்டை போட்டுட்டு ஒருத்தன் போனாலும் அவனும் உனக்கு குரு தான். ஏன் அவனுக்கு அஞ்சலி சனிடா, அவனா ஜெயிச்சிருவான்டா, அது ஒரு குரு தான். அவன் அவனுக்கு ஜோசியமே தெரியாது. அவர் பிரபஞ்சம் அப்படிதான் அனுப்பும். அந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும்? அப்படிதான் அனுப்பும். அப்ப அனுப்புற போது என்ன செய்யலாம்? அதை நீங்க வாங்கிக்கணும். அந்த ஒரு பாயிண்ட் ஒரு இடத்துல உங்களை மிகப்பெரிய அளவில் காப்பாற்றும். அப்ப அவரே ஒரு குரு தான். பத்து வருஷம் சொல்லி கொடுத்தாதான் அவனை நான் குருவா ஏத்துக்குவேன்னா, அது இன்னைக்கு எந்த குருவாலையும் முடியாது, எந்த சிஷ்யனாலையும் முடியாது. குருகுல கல்வியெல்லாம் முடிஞ்சு போச்சு. பூரா payment, one day, half day, two days, three days பேமெண்ட்ல ஓடிட்டு இருக்கு. இப்போ யாரை யாரை குருவா எடுத்துக்கிறது? அப்படிலாம் எடுக்க முடியாது. ஆனால் குரு இல்லாத வித்த குருட்டு வித்த அதையும் சொல்லியிருக்கிறான். அப்ப யாராவது ஒருத்தர் குருவா எடுத்தானே ஆகணும். அப்ப இங்க நம்ம குருவா எடுக்கும்போது அந்த எல்டி ஐயா எங்களுக்கு அந்த அற்புதமான அந்த ஒரு அமைப்பை சொல்லி தருவாரு. அவர் சொல்லித்தரும்போது அந்த அந்த பதினொன்னாம் பதினொன்னாம் வீடு அந்த உபாசனா தேவதையை எடுக்கும்போது அந்த செய்திகளை அவர் சொல்வார். பதினொன்னு உன் அபிலாஷைகள் தீருமிடம், உன் ஜீவன் எங்க இருக்குன்னு பாரு. அந்த ஜீவனுடைய பதினொன்னாம் வீட்டுடைய தெய்வம் யாரு? அந்த தெய்வமே உன் முன் நின்று உன்னை காக்கும். இப்ப சார் வந்து எனக்கு துலாத்துல குரு அப்படின்னாரு. துலாத்துக்கு பதினொன்னு சிம்மம். சிம்மத்தின் தேவதையாய் வரக்கூடியவர் லலிதாம்பிகை திருமீயச்சூர். லலிதாம்பிகை திருமீச்சூரைத்தான் இவர் போய் கெட்டியா பிடிச்சுக்கணும். பிடிச்சுக்கிட்டா அந்த அம்மா கூடவே வரும். இன்னும் ஒரே ஒரு உதாரணம், மீனத்துல குரு, பதினொன்றாம் வீடு கும்பம், சாரி பதினொன்றாம் வீடு மகரம், தெத்துப்பட்டி ராஜகாளி. தெத்துப்பட்டி ராஜகாளி உங்களுடைய உபாசனா தேவதை. கரெக்டா போய் அந்த தெய்வத்தை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தா அந்த அம்மா வந்து நின்று பேசும். ஒட்டன்சத்திரம் போய் ஒட்டன்சத்திரம் போகணும், சரிங்களா? கன்னிவாடி கிட்ட தான் இருக்காங்க, அதை கண்டுபிடிச்சு போங்க, ரைட்டா? இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். பெண்கள் நீங்களா யாரு? சுக்கிரன். உங்க சுக்கிரன் எங்க இருக்கு? அந்த சுக்கிரனுக்கு பதினொன்றாம் வீடு எது? அந்த வீட்டை சுட்டும் தெய்வம் தான் உங்களுடைய உபாசனா. உங்களுக்கு சுக்கிரன் எங்கம்மா இருக்கு? சிம்ம சுக்கிரன். இப்ப இவங்க மலர்வி, இவங்களுக்கு சிம்மத்துல சுக்கிரன். சிம்மத்துக்கு பதினொன்னு மிதுனம். மிதுனத்தினுடைய உபாசனா தேவதை திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி. இந்த இவங்க காந்தி மலர்விழி, மலர்கொடி. திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி அடிக்கடி போய் வரணும், போய் வந்துகிட்டே இருக்கணும். போய் வந்துகிட்டே இருந்தா ரிசல்ட் கிடைக்கும். இன்னும் ஒரே ஒரு சுக்கிரன் பார்க்கலாமே. மேடம் பின்னாடி இருக்கீங்களே, உங்களுக்கு சுக்கிரன் எங்க? துலாம். துலா சுக்கிரத்துக்கு பதினொன்னாம் வீடு சிம்மம். ஸ்ரீ லலிதாம்பிகை திருமியச்சூர் அடிக்கடி போய் வாங்க. அம்பாள் கூடவே இருப்பா. பல இடங்கள்ல பல அமைப்புல பேசுவா. இதெல்லாம் நாங்களாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அந்த உபாசனா தேவதை பிடிச்சு அனுபவிச்சுட்டு இருக்கோம். எனவே ஆண்களுடைய ஜீவன் குரு, குருவுக்கு பதினொன்றாம் வீடு எந்த வீடோ அந்த வீட்டிற்குண்டான தெய்வத்தை நீங்கள் உபாசனா தேவதையாக எடுங்கள். பெண்களுக்கு சுக்கிரன் எந்த வீடோ அந்த சுக்கிரனுக்கு பதினோராம் வீடை உபாசனா தேவதையாக எடுங்கள். உங்களுக்கு நற்கதி கிடைக்கும். இது மாத்திரமல்ல, உங்கள் ஜாதகத்தில் நவகிரகங்களிலே எவர் உங்களுக்கு அனுகூலமான பலன் தரவில்லை என்று நீங்கள் உணர்கிறீர்களோ அந்த கிரகம் நிற்கும் வீட்டிற்கு பதினோராம் வீட்டை சுட்டும் அந்த தெய்வ ஆலயத்திற்கு போய் வந்தாலே அந்த கிரகம் உங்களுக்கு நன்மை தரக்கூடாத சூழல் ஏற்பட்டு போயிடும். இதெல்லாம் அனுபவத்தில் கண்ட உண்மை. சார் எனக்கு கவர்மெண்ட் ஜாபே கிடைக்கல. ஒருத்தர் ரெண்டு வருஷமா போராடி ஒரு பத்து ஜோசியரை பார்த்துட்டு பதினோராம் ஜோசியரை என்கிட்ட வந்தார். கவர்மெண்ட் ஜாப் யார் வேணும்? சூரியன் வேணும். சூரியன் அந்த ஆளுக்கு விருச்சகத்துல, விருச்சகத்துக்கு பதினொன்னு கன்னி, கும்பகோணம் பட்டீஸ்வரம் துர்கை அம்மன். நீங்க என்ன செய்றீங்க? நேரா கும்பகோணம் போறீங்க, பட்டீஸ்வரம் துர்கை அம்மனுக்கு பூஜை பண்றீங்க. அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய அந்த ஆபீஸ்ல போய் உங்க பேரு, நட்சத்திர ராசி, அட்ரஸ் எல்லாம் கொடுத்து மாதாந்திர அர்ச்சனை பண்ண சொல்லி பணம் கட்டிட்டு வந்துருங்க. பன்னிரெண்டு மாதங்கள் அந்த உங்களுடைய நட்சத்திரத்தன்று அங்கே அர்ச்சனை செய்யப்பட்டு தாயின் பிரசாதம் உங்கள் வீடு வந்து சேரும். அனுதினமும் நீங்கள் அந்த தாயை தியானம் பண்ணிக்கிட்டே வாங்க. ஷார்ப்பா ஒன் இயர்ல உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும்னு சொன்னேன். பதினோராவது மாதம் அவருக்கு அரசு பணி கிட்டியது. இப்படி உங்களுடைய குருங்கிற ஜீவன் சுக்கிரங்கிற ஜீவனை விட உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் உங்களுக்கு வலுவிழந்து தன் காரகத்துவத்தை தராமல் இருக்கிறதோ அந்த கிரகத்துக்கு பதினோராம் வீட்டை சுட்டக்கூடியதான இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே அந்த கிரகத்துக்கு பலமேறி விடுகிறது என்பது கண்கண்ட உண்மை. அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஒரு பதினெண்டு வயசு பையன் படிக்க மாட்டேங்கிறான், அவனுக்கு education is the must one, கொடுத்தே ஆகணும், படிக்க மாட்டேங்கிறான். அவனுக்கு எந்த கிரகத்தை நல்லா பூஸ்ட் பண்ணணும்? புதனை பூஸ்ட் பண்ணணும். அவன் ஜாதகத்துல புதன் எங்க இருக்குன்னு பாருங்க. புதனுக்கு பதினொன்றாம் வீடு என்ன வீடுன்னு பாருங்க. அந்த தெய்வத்தை எழுதி கொடுத்துருங்க. டூ மந்த்ஸ் கொடுத்த த்ரீ மந்த்ஸ் கொடுத்த போயிட்டே இருக்க சொல்லுங்க. ஆட்டோமேட்டிக் என்ன ஆயிரும்? அந்த புதன் பலமேறிடும். சார் எஜுகேஷன் நல்லா இருக்கு, நாற்பத்தஞ்சு மார்க் தாண்ட மாட்டான், இப்போ எழுபது வந்துட்டான் சொல்லுவாங்க அவங்க. அதை கேட்கும் போது அத்தனை ஒரு ஆனந்தமா சந்தோஷமா இருக்கும். எனவே உபாசனா தேவதையை நீங்கள் பிடித்து அதை ஃபாலோ பண்ணுங்க, போய் வாங்க, உங்களுக்கு நற்பலன் கிடைக்கும் என சொல்லி அந்த சப்ஜெக்டை முடிக்கிறேன். இன்னொரு